Welcome to Agharam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Delhi carrot halwa. இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக பண்ணலாம். கொஞ்சம் பண்ணணும், கஷ்டமாக பண்ணணும் அப்படின்னா சீவுறது மட்டும்தான். அந்த நல்லா சீவிட்டோன்னா, மெல்லிசாக சீவிட்டோன்னா ரெண்டே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதற்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தான். இது சின்ன இதில் துருவையில் நல்லா துருவிட்டோன்னா ஈஸியாக கிண்டலாம். இதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். போட்டு அது நல்லா க இலகுனோடனே ரெண்டு குழிக்கரண்டி கோதுமை மாவு போட்டு நல்லா அந்த நெய்யில் கொஞ்சம் சுருளை கொஞ்சம் வதக்கணும் கோதுமை மாவை. கோதுமை மாவு வந்து நல்லா பைண்டிங். எந்த halwa செஞ்சாலும் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு செஞ்சோன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும், சுவை நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு carrot, ரெண்டு கப்பு carrot வந்தது. ரெண்டு carrot டுக்கு ரெண்டு கப்பு கிடச்சிது. அதை நம்ம அந்த கோதுமை மாவு பிரட்டினதில் நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடணும். இதுக்கு நெய்யும் ரொம்ப ஆகாது, ஒரு ஸ்பூன் போடணும். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம போட்டது தான். இப்போ ஒரு ஸ்பூன் இதுலேயே நல்லா வேகணும். அது சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி துருவணுன்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் பால் இதில் வேகிறது தான் அந்த carrot டு. ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா காய்ச்சின பாலே ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பால் ஊற்றி இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கிண்டணும். அந்த கப்பில் அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு ச சர்க்கரை போட்டோடனே இலக ஆரம்பிச்சிரும். போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா இலகி வந்துடும். நல்ல சுவையான, ஏன்னா அந்த carrot லேயே வேறு இனிப்பு இருக்குது, அதனால் அரை கப்பு போட்டால் போதும். ஏலக்காய் பொடி போட்டு போட்டு நல்லா கலக்கணும். ஒரு ஸ்பூன் நெய்யில் நல்லா முந்திரி வறுத்து இதில் போட்டு கொஞ்சம் நேரம் கிண்டணும். கிண்டினோன்னா சுவையான carrot halwa ரெடி. இது விருந்தாடி வராங்கன்னா சட்டுன்னு செத்த நேரத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப இதோட பொருட்களும் ரொம்ப கம்மி தான் அதுக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியான Delhi carrot halwa ரெடி. நன்றி, வணக்கம்.